அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம். திருச்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய உத்தமர் கோவில் இது. 108 திவ்ய தேசங்களில் மூன்றாவது திவ்ய தேசம். திவ்ய தேசங்களில் எந்த தேசத்திலும் இல்லாத சிறப்பு இங்கே இருக்குது. இங்கு மும்மூர்த்திகள் நமக்கு காட்சி தராங்க. இங்கு மூலவராக புருஷோத்தம பெருமாளும் பூரணவல்லி தாயாரும் நமக்கு காட்சி தராங்க. அது மட்டும் இல்லாமல் பிரம்மா, சரஸ்வதி, விஷ்ணு, லக்ஷ்மி தேவி, சிவன், பார்வதி இப்படி மும்மூர்த்திகளும் ஒரே கோவிலில் பார்க்க முடியும் அப்படின்னா இந்த உத்தமர் கோவில் மட்டும்தான். இங்கே தல விருட்சம் கதலி விருட்சம் சொல்லுவாங்க. அதாவது வாழை மரம் தான் இங்கே தல விருட்சமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை ஆதி குரு ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சப்த ரிஷிகளும் இங்கே இருந்திருக்கிறாங்க. அதனால் இதை ஆதி குரு ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது 108 திவ்ய தேசங்களில் ஒன்று என்பதனால இங்கு திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். மிகவும் பிரசித்தி பெற்ற மும்மூர்த்திகள் எங்கும் இல்லாத இங்கு மட்டுமே இருந்து அருள் புரியக்கூடிய ஒரு தலமாகவும் ஒரு சிறப்பு மிகுந்த குரு ஸ்தலமாகவும் நமக்கு காட்சி கொடுக்கிறது. முடிந்தவர்கள் சென்று தரிசித்து மும்மூர்த்திகளின் குருவினுடைய அனுகிரகத்தையும் பெறுங்கள்.